முத முதல்ல நடிக்க ஆரம்பிக்கும் போது அப்படிதான் கேட்டாங்க, எப்பா நல்லா போயிட்டு இருக்கு விஜய் டிவி, எதுக்குப்பா உனக்கு, நீ பார்த்துருந்துக்க, ஹீரோலாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு புதுசா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது எல்லாருமே கேட்குற கேள்விதான் மாஸ்டர். இங்க அது ஈஸியா கேட்டுருவாங்க, உனக்கு ஏன்பா இந்த வேலை, நீ இப்படியே இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி. அது தெரியல, சில மனசு மட்டும் அப்படியே இருக்கணும்னு தோணாது, இதை தாண்டி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு தோணும். அதுவே ஃபர்ஸ்ட் சக்சஸ் தான் நினைக்கிறேன்.
இவங்க தான் இதை தான் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாதுண்ணே. இன்னார் இந்த வேலையை தான் செய்யணுங்கிறதெல்லாம் எப்பயோ மாறிடுச்சு. யார் வேணா என்ன வேணா பண்ணலாம், யார் வேணா என்ன வேணா ஆகலான்னு.
ஒரு மனுஷன் எப்போ வந்து தன்னை விட யாரும் ரொம்ப பெரியவங்களும் இல்லை, தன்னை விட யாரும் ரொம்ப கீழே இருக்கவங்களும் இல்லைன்னு நினைக்கிறானோ, அந்த சமநிலை என்னைக்கு உணர்றானோ அதுதான் சக்சஸ்ன்னு நினைக்கிறேன் நான்.
தான் ஒரு மேட்ச்ல வந்து அவுட் ஆயிட்டோம், தோத்துட்டோம் அப்படின்னா அந்த அந்த மேட்ச் தான் முடியும், லைஃப் முடியாது.
உங்க மேல ஒரு நெகட்டிவ்ஸ் வச்சுட்டே இருப்பாங்க, உங்களுக்கு இதுதான் வரும், இவ்வளவுதான் வரும், இதுதான் பண்ண முடியும், இதுதான் பண்ண முடியும்னு. அதை புஷ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவேன், அவ்வளவுதான். நம்மளால முடியும்னு நாம நம்புற வரைக்கும் நமக்கு தோல்வியே கிடையாது.
Motivation கொடுத்தது. ஏன்னா நம்மளை யார் வெறுக்கிறாங்களோ அவங்கள பத்தி ரொம்ப யோசிக்கிறத விட யார் நம்மளை ரொம்ப ரசிக்கிறாங்களோ, லவ் பண்றாங்களோ அவங்களுக்காக ஏதாவது செய்யணும்னு தான் ஓடணும்னு நினைப்பேன். பட் இந்த
எடுத்துங்களேன், நீங்க ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ணீங்கன்னா கூட அதை பத்தி நெகட்டிவா சொல்றது தான் ஃபர்ஸ்ட் என்னன்னு யோசிக்கிறேன். அவன் அதனால அதை பண்ணிட்டான்ப்பா, அந்த பொண்ணு அதனால அதை பண்ணிடுச்சுப்பா, இதனால தான்ப்பா அவன் மார்க் வாங்கினான், இதனால தான்ப்பா அவனுக்கு வேலை கிடைச்சது அப்படின்னு எல்லாத்துக்கும் ரீசன் சொல்றதுக்கு எல்லாரும் தயாரா இருக்காங்க.
ஹார்ட் ஒர்க் இல்லாமல் இங்கே சான்ஸே கிடையாது. யார் இங்கே லைஃப்பில் முன்னேறி இருந்தாலும் அது ஃபர்ஸ்ட் ரீசன் ஹார்ட் ஒர்க்.
ஜெயிக்கும் போது ஒரு அணியா தெரிவோம், தோக்கும் போது தனியா தெரிவோம்னு சொல்லி. ஆனா தோக்கும் போது தான் நாம தனி இல்லை, இத்தனை பேர் இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டேன் நான் அன்னைக்கு.
என் வாழ்க்கையில நான் நான் மட்டும் நான் சந்தோஷமா இருந்தேன், ஃபேமிலி மட்டும் சந்தோஷமா இருந்ததுன்னா அது சக்சஸ் இல்லை அப்படின்னு நம்புறேன். என்னை சுத்தி இருக்கவங்களும் என்ன மாதிரியே ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில இருந்தாங்கன்னா அதுதான் என்னோட சக்சஸ் நம்புறேன்.
நாம நம்மளுடைய வெற்றிக்காக தான் உழைக்கணுமே தவிர
மற்றவங்களை தோக்கடிக்கிறதுக்காக என்னைக்குமே உழைக்கவே உழைக்காதீங்கன்றதா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்னாலே முடியும்னும் போது உங்களால் இன்னும் நிறைய முடியும்.
உங்க மேடையில நிக்கிற இந்த சிவகார்த்திகேயனாலே இந்த தூரம் வர முடியும் அப்படின்னா உங்களால இன்னும் நிறைய தூரம் போக முடியும் அப்படிங்கிறத நீங்க நம்புங்க.